அது நல்லா அதில் கரைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம தூங்க போக முன்னக்குட்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தூங்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை எப்படி கலக்கி நல்லா அந்த ஒரு கிளாஸ் பாலை நம்ம அப்படியே குடிச்சிட்டு தினமும் படுக்கும்போது படுக்கும்போது இப்படி நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். இப்போ அம்மா என்ன சொல்ல போறோம்னா, நம்ம சில பேருக்கு படுத்தா தூக்கமே வராது பார்த்துக்கிடுங்க. தூக்கமே வராம ஒரு மாதிரி அப்படியே மன அழுத்தமாகவே இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் படுப்போம், தூக்கமே வராது. அப்படி தூக்கமே வராமல் இருந்துச்சாக்கும் நம்ம தூங்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால இந்த பாலில் நம்ம இதை போட்டு இப்படி குடிச்சிட்டு நம்ம படுத்தமாக்கும் நல்லா நமக்கு தூக்கம் வரும். மன அழுத்தம் எல்லாம் அப்படியே குறைஞ்சி சோர்வெல்லாம் போய் நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. வாங்க அதை அம்மா எப்படி செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லி தருங்க. அம்மா பண்ணையில தான் பால் வாங்கியிருக்கேன். அரை லிட்டர் பால் வாங்கி வச்சிருக்கேன். இதை இப்படியே நம்ம ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை காய்ச்சிக்கலாம். ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதை இப்போ நம்ம இந்த பாலை ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சமாக அதை மட்டும் நம்ம லேசாக அலசி ஊற்றிக்கலாம். கெட்டியான பால் இருந்தால் தான் நம்ம அதெல்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, பால் காய போகுது. கொஞ்சம் நல்லா காயட்டும். நல்லா காய்ஞ்சால் தான் பால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டு பார்த்தீங்களா, இப்படியே நல்லா காஞ்ச போதும். இப்படியே நம்ம ஒரு கிண்ணத்துல ஊற்றிக்கலாம். அதை இது நமக்கு அரை லிட்டர் பால், இவ்வளோ பால் வேண்டாம். இப்போ நமக்கு ஒரு டம்ளர் மட்டும் இதில் நம்ம ஊற்றிக்கலாம். காய்ச்சின பால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இன்னும் பால் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி பாலை விட பண்ணை பால் காய்ச்சி அழகாக அப்படி ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிடுங்க. கொஞ்சம் நல்ல எதமான சூடு, உங்களுக்கு எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோ சூடாக பாலை ஊற்றிக்கிடுங்க. அதில் வந்து கால் ஸ்பூன் மிளகு பொடி, மிளகு பொடி போட்டுக்கலாம். அதே ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி இதை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பனங்கல்கண்டு. இந்த மூணையும் போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறமா அதை நல்லா அப்படியே கலக்குங்க. கலக்கிட்டிங்கன்னா அது நல்லா அதில் கரைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம தூங்க போக முன்னக்குட்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தூங்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை அப்படியே கலக்கி நல்லா அந்த ஒரு கிளாஸ் பாலை நம்ம அப்படியே குடிச்சிட்டு தினமும் படுக்கும்போது படுக்கும்போது இப்படி நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். நம்ம மன அழுத்தம் எல்லாமே அப்படியே குறைஞ்சி நல்லா ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. நல்லபடியாக நம்ம தூங்குவோம். இப்படி தினமும் நம்ம படுக்கும் முன்ன கூட இப்படி நீங்கள் இப்படி வச்சு இப்படி குடிச்சிட்டு படுத்தீங்களாக்கும் நல்லா நமக்கு உடம்பு ஒரு சோறு ஒன்றுமே இருக்காது, நல்ல தூக்கம் வரும். இது கண்டிப்பாக குடிச்சு பாருங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும். அம்மா செஞ்சிருந்த பால் உங்களுக்கு இப்படி அம்மா இப்படி காய்ச்சி காட்டின பால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.